ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை உங்களுக்கு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டை வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டாக மாற்றிட்டு இருக்காங்க. அதோடைய S M S வந்து இன்றைக்கி வந்து பல பேர்த்துக்கு வந்து வராமல் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுன்னு தெரியாமல் பல பேர் குழம்பி போயிருக்காங்க. அதை குறித்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு S M S வரல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிஸ்பிளே இருக்கிற ஒன் நைன் சிக்ஸ் செவன் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய ரேஷன் கார்டுடைய நம்பரும் நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைல் நம்பர் இந்த ரெண்டையும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலுக்கு அந்த மெசேஜ் வரல அப்படின்னா திரும்ப அவங்க சென்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த மெசேஜ் வந்திருந்து அதை நீங்கள் டெலீட் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய மொபைலுக்கு வந்து திரும்ப அந்த அந்த மெசேஜ் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இது மூலியமாக அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த ரெண்டுமே நான் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு மெசேஜ் வரல அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து நீங்கள் ரேஷன் கார்டும் உங்களுடைய ஆதார் கார்டும் கேட்டிருப்பாங்க. நீங்கள் அப்படி உங்களுடைய ஆதார் கார்டு நீங்கள் கொடுக்கும்போது வந்து அஞ்சு பேருக்கு நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேருமே அங்கே வந்து அக்செப்ட் ஆகிருக்கணும். அப்படி வந்து யாராவது ஒரு சில பேருக்கு வந்து அப்படி ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் வந்து அந்த S M S உங்களுக்கு வந்து வ வராது. அப்படி யாருடைய கார்டு வந்து அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளலை, அக்செப்ட் ஆகலையோ அவங்களுடைய கார்டை வந்து நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா பக்கத்துக்கு ப்ரௌசிங் சென்டர் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து அவங்க சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மெசேஜ் வந்து ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் ஷேர் பண்ணுங்கள்.